தங்குற இடம் ஃப்ரீங்க, மெஸ் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. tirupur இல் இருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸ் கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. பெர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷன்ஸ் PLSன்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனம் நிறைய பேர்த்துக்கு வேலை வாங்கி தராங்க. இவங்க எங்கெங்கெல்லாம் வேலை இருக்கோ அதை பார்த்துட்டு ஆண்கள் பெண்கள் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வேலை வாங்கி தரக்கூடிய ஒர்க்கு பண்ணுறாங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இவங்க கொடுக்குற உறுதிமொழி உத்தரவாதம் என்னென்னா, அந்தந்த கம்பெனிகளில் தங்குமிடம் இலவசமாக கொடுத்துருவாங்க. அதே சமயத்தில் மெஸ் வசதி உண்டு. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி தனித்தனியாக சேஃப்டியாக ஹாஸ்டல் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. வாரச்சம்பளமும் வாங்கிக்கலாம், உங்கள் பிரியம். சம்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய தகுதி, திறமை, அனுபவம் இதெல்லாம் பொறுத்து 13,500லேருந்து 21,000 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி ஒர்க் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செக்கிங், பேக்கிங், அதே மாதிரி ஓவர்லாக், பேட்லாக், சிங்கர் டெய்லர்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. tirupur உடைய பிஸ்னஸ்க்கு நிறைய தொழிலாளர்கள் தேவை. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கணும், என்ன வயது, எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க சொல்லிடுவாங்க. 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. சண்டே ஃப்ரீ, அதாவது உங்களுக்கு விடுமுறை கொடுத்துறாங்க. வார விடுமுறை சண்டே இருக்குது. 8925975048. இன்னொரு நம்பர் 8925975047. ரெண்டு நம்பரையும் நான் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 8925975048. இன்னொரு நம்பர் 8925975047. நோட் பண்ணிட்டீங்களா? நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்களில் இவங்க கான்டாக்ட் வச்சுருக்காங்க. pls அப்படின்னு சொன்னால் நல்ல ஃபேமஸ். நிறைய பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்து லைஃப்பில் செட்டில் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, எல்லா டவுட்டும் கேட்டுக்குங்க. பல இடத்துல இவங்களோட ஆஃபீஸ் இருக்குது. tirupur வந்தீங்கன்னா tirupur லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர், கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் பல்லடம் வந்துடலாம். அதே மாதிரி மதுரை அந்த சைட்லேருந்து இங்கே tirupur க்கு வரணுன்னா கூட தாராபுரம் தாண்டி பல்லடத்தில் இவங்களோட ஆஃபீஸ் இருக்குது. ஈஸியாக வந்துடலாம். கரூர்லேருந்து வரவங்கனாலும் சென்டர் தான். ஸோ ரொம்ப ஈஸியாக அவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து நிறைய பேர்த்து டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. பர்ஃபெக்ட் லேபர் சொல்யூஷன் அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வருது. அது உங்களுக்கு இலவசமாக உங்கள் மொபைலுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.